நம்ம எப்படி யூனிவர்ஸ் கிட்ட நம்ம எண்ணங்கள் மூலமாக செயல்கள் மூலமாக எப்பவுமே கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி யூனிவர்ஸும் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்மளோட பிஸி லைஃப் காரணமாக நம்ம தான் அதை கவனிக்கிறது இல்லை. நம்ம கோல்ஸை மேனிஃபெஸ்ட் பண்ணுற ப்ராசஸில் இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி பாலினம் விதிப்படி அதுக்கான நேரம் எடுத்துக்கும். ஆனால் அந்த இடைவேளையில் நம்ம மேலேயும் இந்த பிரபஞ்சத்து மேலேயும் அவநம்பிக்கை வந்துடுது. நம்மளை வழிநடத்த நம்மளை மிஞ்சின ஒரு ஹையர் பவர் இருக்குன்னு முழுசாக நம்புறப்போ நம்ம தைரியமாக முன்னேறிக்கிட்டே இருப்போம். அப்படி பிரபஞ்சம் நமக்கு காட்டுற அறிகுறிகளை நீங்கள் கவனிக்க தொடங்குனீங்கன்னா நம்ம கேள்விகள் எல்லாத்துக்குமே பதில் கிடைக்கும், நம்ம குழப்பங்கள் எல்லாமே தீரும். அப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சில அறிகுறிகள் நம்ம சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் நம்ம நினைச்சது சீக்கிரமா நடக்க போகுது அப்படின்னும் காட்டுமா. இன்னும் சில அறிகுறிகள் நம்ம போய்கிட்டு இருக்க பாதையில சில மாற்றங்கள் வேணும் அப்படின்னு உணர்த்துமா. இப்படி எந்த அறிகுறிகளையுமே நீங்க பார்க்கலன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி நீங்க அந்த அறிகுறிகளை கேட்கலாம் அப்படிங்கிறதையுமே நான் கடைசியில சொல்லியிருக்கேன். ஸோ அந்த அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். முதலாவது கனவுகள். கனவுகள் ஆழ் மனசுலேருந்து வரதுனால கனவுக்கும் நம்ம மனநிலைக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்படி நம்ம மனசு கூட யூனிவர்ஸ் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம்னா நம்ம தூங்குறப்ப தான். அந்த நேரத்தில் நம்ம எவ்வளோ முழுமையாக தூங்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வரக்கூடிய கனவுங்கிறது தத்ரூபமாக இருக்கும். காலையில் எந்திரிச்ச கொஞ்ச நேரத்தில் மட்டும்தான் நம்ம கனவு நமக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ எந்திரிச்ச உடனே அவசர அவசரமாக பரபரப்பான வாழ்க்கைக்குள்ளே போகாமல் என்னென்ன விஷயங்கள் உங்கள் நினைவில் இருக்கோ அது எல்லாத்தையுமே அந்த டைரியில் எழுதுங்க. ஆரம்பத்தில் எதுவுமே அதுலேருந்து புரிஞ்சுக்க முடியலைன்னா பரவாயில்ல, போக போக அதுலேருந்து நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இரண்டாவது வார்த்தைகள். நம்ம வெளியில போறப்ப இல்லை நியூஸ் பேப்பர் படிக்கிறப்ப இல்லை ஃபோனில் வீடியோ பார்க்குறப்ப சில சைன் வேர்ட்ஸை பார்த்துருப்போம். அதில் ஒரு சிலது நமக்காகவே சொன்ன மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க ரொம்ப நாளாக நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனைக்கு அவங்களுக்கே தெரியாம டக்குன்னு ஒரு சொல்யூஷனை கொடுத்துட்டு போயிடுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸ் கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு கைடன்ஸ் தான். ஸோ அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டா நம்ம நினச்ச விஷயங்களை சீக்கிரமாகவே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். மூன்றாவது ஏஞ்சல் நம்பர்ஸ். ஒரே பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். டைம் பார்க்குறப்ப 1111 இல்லைனா 222 அப்படின்னு பார்க்குறது, இல்லை பணத்தோட சீரியல் நம்பரில் 333ன்னு லைனாக பார்க்குறது, கார் நம்பர் பிளேட்டில் 666ன்னு பார்க்குறது, இது எல்லாமே யூனிவர்ஸோட சைன் தான். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அதை பற்றி ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு அதை போய் பாருங்கள். ஆனால் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இந்த நம்பரை பார்க்குறீங்கன்னா அதுக்குன்னு சில காரணங்கள் இருக்குது, அது உங்களை கைட் பண்ணுறதுக்காகத்தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நான்காவது பறவைகள் இல்லைனா பூச்சிகள். பட்டாம்பூச்சி மாதிரியான பூச்சிகள் இல்லை கழுகு, காக்கா, ஆந்தை போன்ற பறவைகள் நம்ம சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்மக்கிட்ட உணர்த்தும். சும்மா பார்க்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம சயின்ஸாக எடுத்துக்க முடியாது. நம்ம கவனத்தை எது அதிகமாக ஈர்க்கக்கூடியதாக இருக்கோ அதுதான் நமக்கு வந்திருக்கக்கூடிய சயின்ஸாக இருக்கும்.
ஐந்தாவது, தொடர்ந்து நடக்கும் நிகழ்வுகள். எந்த ஒரு காரணமும் இல்லாமல் தொடர்ந்து ஒரு சில நிகழ்வுகள், அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில் ரிப்பீட்டேட்டிவாக நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்படி இருக்கிறப்போ நம்ம செய்கிற விஷயத்த கொஞ்சம் பாஸ் பண்ணி சரியா தப்பான்னு நம்ம யோசித்து செயல்படணும். இப்போது ரொம்ப நாளாக புதுசாக ஏதாவது செய்யணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப எல்லாருமே சொல்கிறாங்கன்னா அதுதான் உங்கள் கேள்விக்கான பதிலாக இருக்கும். உங்களால் முடியாதுன்னு அவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் செய்யணும் அப்படின்னு யூனிவர்ஸ் உங்களை கைட் பண்ணுறதா நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து ஒரே மாதிரியான பிக்சர்ஸை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கவனித்து அந்த பிக்சர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்படுங்க. தொடர்ந்து சந்தோஷம் கொடுக்குற மாதிரியான நிகழ்வுகள் உங்களை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கோங்க. ஆனால் அதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் அதுவே கசப்பான அனுபவங்கள் தொடர்ந்து நடந்தால் உங்கள் நல்லதுக்காக கொஞ்சம் மாற்றம் தேவைன்னு உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப் எடுங்க. ஆறாவது, புது மனிதர்கள். நம்ம manifestation நடக்க போகுதுன்னு உணர்த்துறதுக்காக மிகப்பெரிய அறிகுறி தான் இந்த அறிமுகங்கள். நம்ம எனர்ஜி எப்படி அலைனாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஈர்க்கிறதுனால நம்ம எனர்ஜிக்கு ஒத்து போகிற மாதிரியான புது புது அறிமுகங்கள் நமக்கு ஏற்படும். அந்த தொடர்புங்கிறது நல்ல தொடர்பாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அது நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதுவே கெட்ட விஷயமா இருந்தால் நம்ம அந்த மாதிரி சூழ்நிலைகள்லேருந்து கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படணும். அடுத்து ஏழாவது, புது வாய்ப்புகள். நமக்கு இதுதான் வேணும்னு உறுதியாக நினச்சிக்கிட்டு இருக்கிறப்போ புது புது வாய்ப்புகள் தானாக அமையிற மாதிரி இருக்கும். அதை கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு தேவையானதை இந்த வழியில் ஆக்ஷன் எடுத்தால் நிச்சயமாக கிடைக்கும்னு யூனிவர்ஸ் சொல்கிறதா நம்ம எடுத்துக்கணும். அடுத்து எட்டாவது, ரேண்டம் தாட்ஸ். ஒரு பிரச்சனையை பற்றியே ரொம்ப அதிகமாக யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுக்கான தீர்வுங்கிறது அப்போவே கிடைக்காது. ஆனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு மைண்டை டைவெர்ட் பண்ணிட்டு நம்ம செய்யக்கூடிய வேலையை சாதாரணமாக செஞ்சுக்கிட்டு இருந்தா ரேண்டமாக நம்ம மனசுக்குள்ள ஒரு தாட் வரும். அதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சரியான சொல்யூஷன். அதே மாதிரி ரெகுலராக மெடிடேட் பண்ணுறோம் அப்படின்னா மெடிடேட் பண்ணும்போதோ இல்லை மெடிடேட் பண்ணி முடிக்கும் போதோ நமக்குள்ளே தோணக்கூடிய எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையவே மாற்றக்கூடிய வகையில் இருக்கும். அடுத்ததா ஒன்பதாவது, சில டைம்ல நமக்கே தெரியாம நம்ம மனசுல ஒரு சில பாடல்கள் திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கும். திரும்ப திரும்ப எங்க போனாலும் அதே பாட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அந்த பாட்டோட வரிகளை நோட் பண்ணுங்க. அதுலேயுமே உங்களுக்கு தேவையான சொல்யூஷனுங்கிறது கண்டிப்பா மெசேஜா வந்திருக்கும். இதுவுமே நம்ம கவனத்தை ஈர்க்கிறதுக்கான யூனிவர்ஸோட ஒரு முயற்சி தான். பத்தாவது, சவால்கள். நம்ம முன்னேற்றத்துக்காக ஒரு சில சவால்கள் நம்ம வாழ்க்கையில வரதான் செய்யுது. ஆனால் அதுக்குன்னு நம்ம அதுலேயே மூழ்கிராம அதுலேருந்து ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு யூனிவர்ஸ் நம்மளை கரெக்டாக திசை திருப்புது அப்படின்னு தான் நம்ம அதை எடுத்துக்கணும். இதுதான் நம்ம கரெக்டாக அலைன் பண்ணுறதுக்கான யூனிவர்ஸோட சைன். சில முடிவுகள் எடுக்க கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு சில சவால்களை சமாளிக்க போராட்டமாக தான் இருக்கும். ஆனால் எல்லா சூழலையுமே நிச்சயமாக நம்மளால் கடந்து வர முடியும். எல்லா சூழலுமே கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் முடியாமல் இருக்காது.
அதுக்கான மனோதடத்தையும் அதுக்கான திறமைகளையும் நம்ம வளர்த்துக்கணும். 11வது, உள்குரல் இல்லைனா உள்ளுணர்வுகள். நமக்கே தெரியாம சில நேரங்களில் நமக்குள்ள ஒரு குரல் கேட்குற மாதிரி நோட்டீஸ் பண்ணியிருப்போம். நம்ம கூட யூனிவர்ஸ் எப்பவுமே கனெக்டாக இருக்கிற மாதிரி நம்மளோட உள்குரல் மூலமாக நம்மளால் உணர முடியும். ஆனால் அதுவே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த குரல் மாறி மாறி உங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கு, உங்களை அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா தினமும் மெடிடேஷன் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய பேர் மெடிடேஷன் பண்ணாதனால தான் அவங்களுக்குள்ள இருக்கிற எண்ணங்கள் அலைமோதுது. அதனால அவங்களுக்குள்ள இருக்கிற குரலை அவங்களால தெளிவாக கேட்க முடியறதில்ல. ஏன்னா இதுவுமே எனக்கு நிறைய நேரங்களில் நடந்திருக்கு. ஸோ தினமும் ரெகுலராக மெடிடேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் உள்குரலை தெளிவாக கேட்க முடியும், இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். 12வது, 3லிருந்து 5 மணிக்குள்ள முழிப்பு வருது. ரொம்ப தெளிவாக அதிகாலையில் 3லிருந்து 5 மணிக்குள்ள ஒரு வாட்டியாவது நம்ம முழிச்சிருப்போம். ஆனால் அது யூனிவர்ஸோட சைனுன்னு நம்ம தெரிஞ்சுக்காம அப்படியே திரும்பவும் தூங்கியிருப்போம். ஸோ அடுத்த தடவை அந்த டைமில் நீங்கள் முழிச்சா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம சேனல்லையே ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் அதையுமே செக் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். சரி, இந்த அறிகுறிகள் எதுவுமே உங்களுக்கு தெரியல, நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்களே நேரடியாக பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு சில அறிகுறிகளை காட்ட சொல்லி கேட்கலாம். அது எதுவாக வேணா இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட சிம்பிளாக இருக்கலாம், ஒரு நபராக இருக்கலாம், ஒரு நம்பராக இருக்கலாம், ரேண்டமாக எந்த விஷயமா வேணா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான சைனை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது உங்ககிட்ட அதை காட்டும். இந்த மாதிரி உங்கள் மனசில் ஒரு முழு நம்பிக்கையோட அதுக்கான அறிகுறிகளை கேளுங்க. எவ்வளோ டைம் எடுத்தாலும் நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மேலே கேட்ட அறிகுறிகள் தெரிஞ்சாலோ இல்லை நீங்கள் கேட்ட அறிகுறிகள் தெரிஞ்சாலோ முதல்ல அதுக்கான நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் தைரியமாக அதை நம்பி செயல்படுங்க. ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் பிரபஞ்சம் நம்மக்கிட்ட அதை சொல்றதுக்காக முற்படும். அந்த காரணங்கள் நமக்கு உதவுறதா இருக்கலாம், வழிகாட்டுறதா இருக்கலாம், இல்லை நம்மளை எச்சரிக்கிறதா கூட இருக்கலாம். அதை உள்வாங்கிக்க நம்ம எப்பவுமே ரெடியாக இருக்கணும். ஸோ நீங்களுமே பிரபஞ்சத்து கூட இணைஞ்சு உங்கள் ரியாலிட்டியை உருவாக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை மேம்படுத்துகிற மாதிரியான பயிற்சிகளை நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம சேனல்ல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனல்ல ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கேயுமே நம்ம வாழ்க்கைக்கான நிறைய ரகசியங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு இதே மாதிரியான ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.